நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் ஒன்று, second grade teachers appointment exam. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். இந்த தேர்விற்கான ஹால் டிக்கெட், உங்களுக்கான நுழைவுச் சீட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. இறுதிக்கட்ட பதட்டத்தை தணிப்பதற்காக முன்பாகவே கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களுக்கு முன்பாகவே உங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, இந்த ஹால் டிக்கெட் கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய ஹால் டிக்கெட்டை நீங்க பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். இனி இருக்கக்கூடிய நாட்களை நம்ம சிறந்த முறையில தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த வாய்ப்பை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து இனி நம்மளுக்கு சொல்லி பார்க்கும்போது ஒரு பதினேழு நாட்கள் வரைக்கும் நம்ம சரியாக ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு போகலாங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த பதினேழு நாட்கள்ல ஆசிரியர்கள் தங்களுக்கான பணி வாய்ப்பை உறுதி செய்து கொள்வதற்கு ஏதுவாக இனிமே புதியதாக எதையுமே படிக்க வேண்டியது கிடையாது. இப்போ ஏற்கனவே படித்த பகுதிகளை நன்றாக நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, பயிற்சி எடுத்துக்கோங்க. அதை ரிவிஷன் பண்றதை சரியாக ரிவிஷன் பண்ணிக்கோங்க. குறிப்பாக தமிழ் பாடம், English, maths, science, social science, so இந்த அஞ்சுலையுமே ஈக்குவலாக கொஸ்டின் கேட்குறாங்க. அதனால எதையுமே ஒமிட் பண்ண முடியாது. படித்த பகுதிகளில் இங்கிலீஷாக இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், இதை திருப்பி திருப்பி வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, ரிவிஷன் பண்ணிக்கோங்க. தமிழ், அதே மாதிரி சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், இதில் அதிகப்படியான தேர்வுகளை எழுதுங்க. ஃபுல் மாடல் டெஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக எதிர்கொள்கின்ற பட்சத்தில் தான் நம்ம எந்த அளவிற்கு நம்ம தயாராகி இருக்கிறோம், நம்மளுக்கு எந்த பகுதி வீக்காக இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட பதினேழு நாட்கள் இருக்குது. இதுவே நம்மளுக்கு போதுமானது. சிறந்த முறையில் திட்டமிட்டு செயல்பட முடியும். திட்டமிட்டு செயல்படுகின்ற பட்சத்துல நிச்சயமாக வெற்றியை உறுதி செய்ய முடியும். இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து தேர்வர்கள் தான் இதற்கு போட்டி போடுறாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல மிகவும் குறைவான காலி பணியிடங்கள் இருக்கக்கூடியது. அதே மாதிரி போட்டியும் குறைவானதாகத்தான் இருக்குது. ஸோ அதுல நம்மளுடைய பணியை உறுதி செய்து கொள்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்விற்கு இறுதி கட்டத்துல நீங்க படிக்க வேண்டிய பகுதி, திருப்புதல் செய்ய வேண்டிய பகுதியாக வினா விடையாகவும் முழு மாதிரி தேர்வு ஃபுல் மாடல் டெஸ்டோட கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப்பும் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இறுதி கட்டத்துல உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகரிப்பதற்கான ஒரு வழிமுறையாக இது அமையும். ஆகவே ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கின்ற பட்சத்தில் இந்த தேர்வுல வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள் எல்லாத்தையுமே தெரிந்து கொள்வதற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. நம்மளுடைய குழுவோடு இணைந்திருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி என்பது நிச்சயமாக உங்களுடைய அரசு பணி கனவை லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய பகுதியாக இருக்கும். ஆகவே ஆசிரியர்கள் முழு மாதிரி தேர்வு, அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, இதெல்லாம் எப்படி வினாக்கள் கேட்டிருக்கிறாங்கிறத நீங்க ரிவிஷன் பண்ணிக்கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக அமையும். ஸோ இதெல்லாம் நீங்க இந்த இருக்கக்கூடிய நாட்கள்ல சிறந்த முறையில திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஸோ காலையில எழுந்திரிச்சு நீங்க ரிவிஷன் பண்ணிடலாம். மதிய வேலைகள்ல தேர்வு எழுதி பாருங்க. அதே மாதிரி மாலை வேலைகள்ல ஏற்கனவே மேத்தமெட்டிக்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியாக இருக்கட்டும், ஸோ இதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இப்படி ஒரு பிளானை உருவாக்கிக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய முழு மாதிரி தேர்வு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு டெஸ்டோட பிடிஎஃப், அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா இறுதி கட்டமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதி, இறுதி கட்டமாக நீங்க படிக்க வேண்டிய பகுதியாக வினா விடையாக நம்ம தயார் செஞ்சிருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுடைய அரசு பணி கனவை, லட்சியத்தை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.